சாத்தான்குளத்தில் குப்பை கிடங்கில் பற்றி எரியும் தீயால் புகை மண்டலமாக மாறிய சாலை, வாகன ஓட்டிகள் கடும் அவதி. தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தில் உள்ள குடியிருப்பு பகுதிகளில் இருந்து சேகரிக்கப்பட்ட குப்பைகள் அனைத்தும் சாத்தான்குளம் ஊர் எல்லை பகுதியில் பேரூராட்சிக்கு சொந்தமான இடத்தில் வைத்து மக்கும் குப்பை, மக்காத குப்பை என தரம் பிரிக்கப்பட்டு அவை வகைப்படுத்தப்படுகிறது. இந்த நிலையில் இந்த குப்பை கிடங்கில் காலை மற்றும் மாலை வேளைகளில் அங்கு கொட்டப்படும் குப்பையில் மர்ம நபர்கள் தீ வைத்து செல்கின்றனர். இதனால் தென்னை மர உயரத்திற்கு தீ மளமளவென பரவி அப்பகுதி முழுவதும் புகை மண்டலமாக காட்சியளிக்கிறது. எனவே இதுகுறித்து உரிய நடவடிக்கை எடுக்க அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.